நம் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல தகப்பனே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வேளையிலும் உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தியானித்து ஆண்டவரே உம்மிலே நாங்கள் பலனடைய, உம்முடைய சத்தியத்திலே வளர ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். வாசிங்க ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 41வது அதிகாரம் 15வது வசனம். ஏசாயா 41:15.
இதோ, போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய்.
ஆமென். பாருங்க, ஆண்டவர் நம்மை புதுப்பிக்கும்படியாய், நம்மை உயிர்ப்பிக்கும்படியாய், நம்முடைய எதிர்காலங்களை குறித்து கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாய் நம்மோடு கூட இடைப்படுவாராக. பாருங்க, இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையான பற்கள் உள்ள எந்திரமாக்குகிறேன். போரடிக்கிறது என்று சொன்னால் நெல் கதிரிலிருந்து தானியத்தை பிரிப்பது அல்லது கோதுமை கதிரிலிருந்து கோதுமையை தனியாய் பிரித்தெடுப்பதற்கு, அப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருந்த நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இடைப்பட ஆரம்பிக்கிறார். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போரடிக்கிறதுன்னு சொல்லும்போது நம்முடைய பிரயாசங்கள் நிமித்தம் நமக்கு கிடைக்கிற அந்த பலன் அதுதான் அந்த கோதுமை மணிகள் அல்லது நெல் மணிகள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. இப்படி நம்ம பிரயாசப்பட்டோம், ஆனால் இன்றைக்கு அந்த பிரயாசத்தினுடைய பலன்கள் குறைந்து கொண்டே இருக்கிறது. நம்ம ஊழிய பாதையில் அதிகமாய் பிரயாசப்படுகிறோம். ஆனாலும் கர்த்தர் என்ன செய்கிறார்னா, ஆண்டவர் நம்மளுடைய பிரயாசத்துக்கு ஏற்ற பலன் பெறும்படியாய் இந்த நாளிலே தேவன் நம்மை புதுப்பிக்கப் போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே தான் ஆண்டவர் இங்கே சொல்கிறாரு, புதிதும் கூர்மையான பற்கள் உள்ள எந்திரமாக்குவே. பழைய பற்களோடு கூட, மழுங்கி போன பற்களோடு கூட நீ உன்னுடைய செயல்களை செய்யும்போது அவைகள் உனக்கு கிடைக்க வேண்டிய அந்த நன்மைகள் பரிபூர்ணமாய் கிடைக்காம, ஊழியத்தின் பலன்கள் கிடைக்காமல் போகிறது. ஆகவே நான் மாற்றி அமைக்கப் போகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்கள், நம்முடைய ஜெப வாழ்க்கை மழுங்கி போயிருக்கலாம், இல்லை வேத வசனங்கள் மழுங்கி போயிருக்கலாம். சில சில பிரச்சனைகளை கண்டே நம்ம என்ன செஞ்சிருப்போம், சோர்ந்து போய் நம்முடைய ஆவியிலே ஆதியிலே இருந்த அந்த அன்பை காட்டிலும் அந்த அன்பு தணிந்து போய் நம்ம என்ன செஞ்சிருக்கலாம், ஆண்டவருக்கு நேரம் கொடுக்காம, ஆண்டவருடைய காரியங்களிலே முக்கியத்துவம் கொடுக்காம நம்முடைய வாழ்க்கை போய்கொண்டு இருக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிசாசு தடைகளை கொண்டு வந்து, போராட்டங்களை கொண்டு வந்து நம்முடைய செயல்பாடுகளை அவன் மழுங்க செய்திருக்கலாம், அது தடுத்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க விரும்புகிறார். கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏனென்றா இதுவரைக்கும் நம்ம கடந்து போன பாதையை காட்டிலும் இனி வருகிற நாட்களிலே ஆண்டவர் செய்ய போகிற காரியங்கள், நம்ம ஃபேஸ் பண்ண போகிற சேலஞ்சஸ், இவைகளெல்லாம் குறித்து இந்த வசனத்தில் ஆண்டவர் பேசியிருக்கிறார். தேவனுக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், அந்த ஏன் ஆண்டவர் புதிதாய் மாற்றி அமைக்கிறாருன்னு சொன்னால், பார்த்தீங்கன்னா நம்ம கூர்மையான ஆயுதம் இருந்தால் தான் அந்த காரியத்தை செவ்வனே நம்மளால் சீக்கிரமாய் செய்து முடிக்க முடியும். இப்போ ஒரு இளநீ கடைக்கு போனோம்னா அவன் கையில் இருக்கிற கத்தி என்ன செய்யும்? நல்ல அருவா, அந்த பள பளன்னு இருக்கும். ஒரு சீவு சீவின உடனே அந்த இளநீயில் இருக்கிற அந்த இதெல்லாம் செதில்கள் எல்லாம் பிதுங்கி கொண்டு வரும். கர்த்தருக்கு மகிமை உண்டாட்டும். அதே மாதிரி தான் ஒரு எர்த் மூவர் ஜேசிபி எடுத்து கொண்டு போய் ஒரு பள்ளம் நோண்டணும், இல்லை பில்டிங் இடிக்கணும்னு சொன்னால் அவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த பிளேடு இருக்கும், அந்த பக்கெட்டில் பிளேடுன்னு சொல்லப்பட்டிருக்கும். அந்த காரியங்கள் மழுங்கலாக இருந்துச்சுன்னா ஸ்ட்ராங்கான காரியத்தை எல்லாம் உடைச்சி என்ன செய்ய முடியாது, தகர்த்தெறிய முடியாது. ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே அவங்க என்ன செய்வாங்கன்னா, அப்பப்போ அந்த பிளேடை கழட்டி வேறு பிளேடு மாற்றுவாங்க. இல்லைன்னா இதை ஷார்பன் பண்ணி என்ன செய்வாங்கன்னா திரும்ப அதில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப்போ தான் என்ன செய்ய முடியும், ஒரு காரியத்தை செய்யும்போது அந்த நேரத்தில் நம்மளால் செய்ய முடியும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு பில்டிங் இருக்குது, அந்த இடத்த தோண்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த பிளேடு ஷார்ப்பாக இருந்தால் தான் காரியங்களை செய்ய முடியும். ஆகவே தான் இதுவரைக்கும் நம்ம என்ன செய்தோம், கோதுமை மணிகளையும் நெற்கதிர்களையும் நம்ம என்ன செஞ்சோம், போரடித்து அதன் பலனை பெற்றுக்கொண்டே இருந்தோம். கர்த்தர் நல்லவர். அப்போது அது வேலை செய்ய வேலை செய்ய ஆட்டோமேட்டிக்காக அதுக்குள்ளே இருக்கிற அந்த பிளேடெல்லாம் என்ன செஞ்சிடும், மழுங்கி போயிடும். தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறார்னா, சில பற்கள் வந்து பார்த்திங்கன்னா உடைந்து போயிடும். ஆண்டவர் இந்த இடத்துல புதிதும் கூர்மையான பற்கள் உள்ள ஆண்டவர் பழைய பற்களை அங்கே அகற்றிட்டு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கக்கூடிய, நல்ல வேலை செய்யக்கூடிய, நல்ல பலனை அது பெற்றுத்தரக்கூடிய ஒரு எந்திரமாக தேவன் நம்மை மாற்றி அமைக்க போகிறார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. சின்ன சின்ன தடைகளை கண்டு, சின்ன சின்ன போராட்டங்களை கண்டு, நெருக்கங்களை கண்டு சோர்ந்து போன நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் புதுப்பித்து இதுவரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில கண்டிராத மாற்றத்தை தேவன் ஏற்படுத்த போகிறார். அவர் அசாதாரணமானவராய் இருக்கிறதுனாலே நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மை கொண்டு ஆண்டவர் அசாதாரணமான காரியங்களை செய்வதற்கு அவர் திட்டமிட்டிருக்கிறார்.
தேவனுக்கு மகிமை உண்டாட்டும். இந்த கூராக்குறதனுடைய நோக்கம் இன்னொன்று என்னன்னு சொன்னால் வாசிங்க, பிரசங்கியின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 10வது வசனம். பிரசங்கி 10:10.
இருப்பு ஆயுதம் மழுங்கலாயிருக்க அதை ஒருவன் தீண்டாமற் போனால்
ம் ம் தீட்டாமல் போனால்
தீட்டாமல் போனால் அதிக பலத்தை பிரயோகம் பண்ண வேண்டியதாகும்.
ஆமே. இப்போ ஏற்கனவே நான் சொன்னபடி அந்த பிளேடு வந்து ஷார்ப்பாக இல்லைன்னு சொன்னால் நம்ம செய்யக்கூடிய வேலையை செய்வதற்கு அதிக நேரம் எடுக்கும், அதிகமான பலத்தை நம்ம உபயோகப்படுத்த வேண்டியிருக்கும். உதாரணமாக ஒரு மரத்தை அறுக்கிறோன்னு சொன்னால் அந்த ரம்பமானது அந்த பிளேடு ஷார்ப்பாக இருந்தால் அந்த மரத்தை என்ன செஞ்சிடலாம், சீக்கிரம் அறுத்துடலாம். இப்போ கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விறகு வெட்டுவாங்க. அந்த விறகு வெட்டுற கத்தி ஷார்ப்பாக இருந்ததுன்னா சீக்கிரமாக விறகு வெட்டி காரியத்தை செய்திடலாம். அப்போது இருப்பு ஆயுதம் நம்ம யூஸ் பண்ணுற அந்த ஆயுதமானது அது மழுங்கலாக இருந்துச்சுன்னா நம்முடைய ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தை வந்து அதிகமாக யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஃபிசிக்கல் பவரை வந்து அதிகமாக என்ன செய்ய வேண்டியிருக்கும், யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். அது நேரம் எடுக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சரீரத்தில் அதிகமான அது களைப்பை கொடுக்கிறதா இருக்கும். தேவனுக்கு ஸ்தோத்திரம். அப்படி தான் மழுங்கலாக இருக்கும்போது நம்முடைய ஜெப வாழ்க்கை ஒரு சோர்வை கொண்டு வருகிறது. வேத வசனத்தை வாசிக்க முடியல, தொடர்ந்து ஜெபிக்க முடியல, கர்த்தரோடு கூட என்ன செய்ய முடியல, நடக்க முடியல. ஏன்னா மழுங்கி போயிருக்கிறது. போராடி போராடி சில வருடங்கள், சில மாதங்கள், சில பிரச்சனைகள் தீராமல் மாறாக பிரச்சனைகள் பெரிதாகி கொண்டே போகும்போது நமக்குள்ள ஒரு பலன் இல்லாமல் நம்ம தவிக்கிறோம். இதிலிருந்து, இந்த போராட்டத்திலிருந்து, இந்த பிரச்சனையிலிருந்து, இந்த பாடுகளிலிருந்து எப்படி வெளியே வருவது, எப்படி சத்துருனுடைய கிரியைகளை நிர்மூலமாக்கி ஜெயம் எடுப்பது என்றெல்லாம் சொல்லி நம்ம தடுமாறுகிறோம். அப்பொழுது ஆவியானவர் நம் மத்தியிலே இடைப்பட்டு நம்முடைய ஆவிக்குரிய தரத்தை மாற்றி அமைக்க விரும்புகிறார். அந்த வாழ்க்கையை மாற்றி அமைக்க விரும்புகிறார். மாறா மட்டுமல்லாமல் ஆண்டவர் நம்மை இன்னும் அதிகமாய் ஆசீர்வதிக்கும்படியாய் நம்மை ஆண்டவர் என்ன செய்கிறார், மறுரூபப்படுத்துகிறார். கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். இங்கே என்ன செய்கிறார் ஆண்டவர் பாருங்கள். அந்த வசனம் சொல்லுகிறது. அந்த ஏசாயா 41:15க்கு திரும்பி நீங்கள் வாங்க. அங்கே என்ன சொல்கிறாருன்னா, நீ மலைகளை மிதித்து நொறுக்கி, மலைகளை மிதித்து நொறுக்கி போடுகிற அளவுக்கு அந்த பற்களை ஆண்டவர் கூர்மையாக்குவார், புதிதாக்குவார். சின்ன சின்ன காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்து கொண்டிருந்தோம். சாதாரணமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே சந்தித்து கொண்டிருந்தோம். ஆனால் ஆண்டவர் வருங்காலங்களிலே என்ன செய்ய போகிறாராம், மலைகளை மிதித்து ஆண்டவர் என்ன செய்கிறார்? மலைகளை மிதித்து நொறுக்கி போடத்தக்கதான ஒரு கிருபை, ஒரு அபிஷேகம், ஒரு பலனை தேவன் நமக்கு கொடுக்க போகிறார். கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அல்லேலூயா. மலைகள் என்று சொல்ல போனால் நம்ம வாழ்க்கையில் தடைகள் என்று நினைப்போம், போராட்டங்கள் என்று சொல்லி நம்ம நினைப்போம். ஆனால் அவைகள் எல்லாம் மேற்கொள்ளக்கூடிய கிருபை, அபிஷேகம் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில தந்து அந்த மலைகளை மிதித்து நொறுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற ஆசீர்வாதத்தை நாம் எடுத்துக்கொள்ளும்படி கர்த்தர் செய்வார். உதாரணமாக சொல்லப்போனால் ஒரு குவாரி ஆரம்பித்தாங்கன்னா என்ன செய்வாங்கன்னா மலைகளை உடைச்சி அந்த டைனமெட் வைப்பாங்க. வச்சு பாம்பை வச்சு என்ன செய்வாங்க, உடைச்சி பெரிய பெரிய பாறாங்களை எல்லாம் கொண்டு வருவாங்க. லாரியில் ஏற்றி கொண்டு வருவாங்க. அது பார்த்திங்கன்னா அந்த முக்கால் ஜல்லி, ஒன்றரை ஜல்லின்னு சொல்லி சைஸில் பிரிப்பாங்க. அந்த முக்கால் ஜல்லி ரோடு போடுறதுக்கும் மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த ஒன்றரை ஜல்லியை வச்சு சீலிங் போடுறதுக்கெல்லாம் அதை பயன்படுத்துவாங்க. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அப்போ மலைகள் என்று சொல்லும்போது நம்ம நினைக்கிறோம் நமக்கு விரோதமாக இருக்கிற ஒரு எதிர்ப்பு, ஒரு போராட்டம், ஒரு பெரிய தடை என்று சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறார்னா அவைகளை மிதிக்கத்தக்கதான பலனை நமக்கு கொடுக்க போகிறார். ஆமென், அல்லேலூயா. நம்ம மிதிக்கும்போது அவைகள் எல்லாம் என்ன செய்யுமா, நொறுங்கி போகும் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. மலையில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும், எண்ணெய் இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நல்ல உலோகங்கள் இருக்கும், தாமிரம் மற்ற பல காரியங்கள் அந்த மலைக்குள்ளே இருக்கும். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு எதிராக இருக்கிற மலைகள், இதுவரைக்கும் நம்ம அதை மலைகளாய் நம்ம பார்த்தோம். ஆனால் இன்னும் வருகிற காலங்களிலே அவைகளை மிதித்து தேவன் நமக்கு அதற்குள்ளே வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பெரும்படியாய் கர்த்தர் நம்மை மாற்றி அமைக்கப் போகிறார். கர்த்தர் நம்மை உயர்த்தப் போகிறார். கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். இதுவரைக்கும் நம்ம வாழ்க்கையில் அப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் காணும்படி செய்ய போகிறார். அப்படிப்பட்ட நன்மைகளை, அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நாம் பெற்று கர்த்தருக்கு மகிமையாக நம்ம இருக்கும்படி ஆண்டவர் அசாதாரணமானவராக இருக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கையிலும் அசாதாரணமான காரியத்தை அவர் செய்ய இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. ஆகவே தான் நம்ம என்ன செய்யக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது. எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா நம்ம இந்த சூழ்நிலைகளை நம்ம பார்த்து கொண்டு, இப்போ இருக்கிற பிரச்சனைகளை பார்த்து கொண்டு நம்ம தடுமாறுவோம். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். சில மாதங்களுக்கு முன்பாக வியாதி படுக்கையில் இருந்தபோது என்னுடைய சரீரமெல்லாம் பலவீனப்பட்டு ரொம்ப ஒரு போராட்டமாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சொன்னார், நீ எழும்பி பிரகாசி. என்னால் பெட்டை விட்டு எந்திரிக்க முடியல, சாப்பிட முடியல, ஒன்றுமே செய்ய முடியல. மாறாக நிறைய வேதனைகள் சரீரத்தில் காணப்பட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆண்டவருடைய வார்த்தை எப்படி வந்தது? எழும்பி பிரகாசி. அப்போது அதில் நம்ம மனுஷிகமாக நம்ம பார்த்தோம்னா அது ஏதோ நம்மளை பரியாசம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் தெய்வீக வார்த்தையாய் அது வந்ததுனாலே அதில் என்ன இருக்குதுன்னா, நீ இப்பொழுதுள்ள சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போகாதே, கவலைப்படாதே. நீ மரணத்தை தொட்டு கொண்டு இருந்தாலும் அதிலிருந்து நான் உன்னை என்ன செய்ய முடியும், மாற்றி அமைக்க முடியும், உனக்கு புதிய ஜீவனை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் புரிய ஆரம்பித்தது. ஆண்டவர் நம்மை கொண்டு ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். மரணம் என்னை தொடாது என்று சொல்லி நான் விசுவாசித்து கர்த்தரை மகிமைப்படுத்தினேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி தான் ஆண்டவர் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் என்ன செய்கிறார்னா, இப்போ உள்ள சின்ன சின்ன பாடுகள், போராட்டங்களை, நெருக்கங்களை கண்டு நம்ம சோர்ந்து போய் உட்கார்ந்து ஆண்டவரேன்னு சொல்லி அழுதுட்ருப்போம். ஆண்டவர் சொல்லுவார், நீ எழும்பு, பிரகாசி. நம்முடைய காரியங்கள் அப்படியே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது அந்த காரியங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாய் ஆண்டவர் மாற்றி அமைக்க அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. அதை காட்டிலும் ஆண்டவர் இதுவரைக்கும் நம்ம வாழ்க்கையில் சந்தித்திராத, நம்ம அனுபவித்திராத நன்மைகளை நம்முடைய கைகளிலே கொடுக்கும்படி தேவன் திட்டம் வைத்திருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க நல்ல ஒரு அல்லேலூயா சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனையோ வருஷங்களாக பாடுகள், எவ்வளவோ நெருக்கங்கள், கடன் பிரச்சனைகள், சரீரத்தில் பலவீனங்கள், சில உறவின் முறையினால் வருகிற நெருக்கங்கள், இழப்புகள் நம்முடைய வாழ்க்கையில சந்தித்து கொண்டே இருக்கிறோம். ஒரு நன்மையான ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்ய முடியல, பார்க்க முடியல என்று சொல்லி அங்கலாய்க்கிறோம். எப்போ ஆண்டவரே இந்த காரியம்லாம் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்கிறாரு, நீ அந்த காரியத்தை சுதந்தரிக்கிற நாட்கள் சீக்கிரமாய் வருகிறது. ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாட்டும். ஆண்டவர் எதையுமே நம்முடைய வாழ்க்கையில நன்மையாய் செய்வதற்கு போதுமானவராய் இருக்கிறார். யோசபாத்துக்கு விரோதமாய் 3 தேசத்து ஜனங்கள் கூடி வந்தாங்க யுத்தம் கலக்க. ஆனால் யோசபாத் 2 நாளாகமம் 20 அதிகாரத்தில் அந்த சம்பவம் வரும், நீங்கள் வாசிங்க அப்புறமா போயிட்டு. அவன் என்ன செய்வானா, கர்த்தரை துதிக்கிற ஆசாரியர்களை வைத்து அங்கே ஆண்டவரை மகிமைப்படுத்துவான். இது எப்படி சாத்தியம் என்று சொன்னால், கர்த்தர் மேலே வைத்த விசுவாசம். அவன் 3 எதிரிப்படைகளை பார்க்கவில்லை, திரளான மக்களை கண்டு அவன் பயப்படவில்லை. மாறாக இவை எல்லாவற்றை காட்டிலும் மேலானவர் ஒருவர் இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அவர் எனக்கு நன்மை செய்வார், என்னை பாதுகாப்பார் என்று சொல்லி அவன் ஆசாரியர்களை நிறுத்தி அந்த 20வது வசனத்தில் சொல்லப்படுகிறது, கர்த்தரை துதித்து கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி அவர் ஆண்டவரை மகிமைப்படுத்தினாங்க. நடந்த சம்பவம் என்ன?
மூன்று பேருக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் யுத்தம் கலந்து அவர்கள் மரித்து போனாங்க. இவங்க யுத்த காலத்தில் போனவங்க யுத்தம் செய்யாமல் மடிந்து போனவர்களிடத்திலிருந்து வெள்ளியும் பொன்னையும் கொள்ளையடித்து கொண்டு திரளான அந்த கொள்ளை பொருளோடு கூட திரும்பி வரும்படி கர்த்தர் செய்தார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. அதே போல தான் நமக்கு விரோதமாக இருக்கிற எல்லா ஆயுதங்களையும் ஆண்டவர் என்ன செய்வார்? முறியடித்து அவைகளுக்குள்ளே இருக்கிற நன்மைகளை நம்முடைய கரத்திலே கர்த்தர் கொடுக்க போகிறார். ஆமென், அல்லேலூயா. அடுத்த விஷயம் பாருங்க, குன்றுகளை பதருக்கு ஒப்பாக விடுவாய். குன்றுகள் என்று சொல்லும்போது சின்ன சின்ன போராட்டங்கள், சின்ன சின்ன நெருக்கங்கள், சின்ன சின்ன இடர்கள், இவை எல்லாவற்றையும் நம்ம என்ன செய்வோமா? பதருக்கு ஒப்பாகி விடுவாய். பதருக்கு போது அது பவுடர் போல் இருக்கும். அது என்ன பண்ணிடுவோம்? அந்த மாதிரி பிரச்சனைகளை ஊதி தள்ளக்கூடிய அபிஷேகத்தை தேவன் நம்ம மேலே வைக்க போகிறார். ஆமென், அல்லேலூயா. அந்த கிருபைகளை கர்த்தர் வைக்க போகிறார். எதெல்லாம் நம்மளை மழுங்க பண்ணுச்சோ அவைகள் எல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி அவைகளை ஊதி தள்ளக்கூடிய கிருபைகளை ஆண்டவர் நமக்கு கொடுக்க போகிறார். இந்த வருடத்தின் கடைசி நேர நிமிஷத்தில் நம்ம நின்று கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இதுவரைக்கும் நடத்தி வந்த பாதைகள் கரடு முரடையாய் இருந்திருக்கலாம். எத்தனையோ யுத்தங்களை நம்ம சந்தித்திருக்கலாம், வேதனைகளை சந்தித்திருக்கலாம். ஆனால் இவை எல்லாவற்றிற்கும் ஆண்டவர் நமக்கு பலன் தரும்படியாய் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கும்படியாய் ஆண்டவர் கிருபை செய்வாராக. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து உலகத்தினுடைய சரித்திரத்தை மாற்றி அமைத்தார். அவர் பிறந்த நாள் முதல் கொண்டு கிமு கிபி என்று சொல்லி சரித்திரம் பிரித்தெடுக்கப்பட்டது. இன்றைக்கு வரைக்கும் எந்த தேசத்திலும் எந்த மொழி பேசுகிற மக்களும் எந்த மார்க்கத்தை பின்பற்றுகிற மக்களும் கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று தான் சொல்ல முடியும். அதை மாற்றி அமைக்க என்ன செய்ய முடியாது? யாராலும் முடியாது. அதே போல் அவர் வாழ்ந்த நாட்களிலே சகேயுடைய வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றி அமைத்தார். இன்றைக்கு நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கிமு கிபி என்று சொல்லி ஆண்டவர் வைத்திருக்கிறார். நம்மை மாற்றி அமைத்தவர், பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து தூக்கி எடுத்தவர், நமக்கு நன்மை செய்தவர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவரை விசுவாசிக்கிற எல்லாருக்கும் அதிகாரம் கொடுத்து போயிருக்கிறார். இன்றைக்கி கர்த்தருடைய பிள்ளைகளாய் நாம் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறோம். அவர் வரவில்லைன்னு சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் அவர் இடைப்படவில்லைன்னு சொன்னால், இந்த மாற்றங்கள் வரலைன்னு சொன்னால், இன்றைக்கி நம்ம ஆண்டவருடைய சமூகத்துக்கு என்ன செஞ்சிருக்க முடியாது? வந்திருக்கவே முடியாது. ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய பழைய வாழ்க்கையை ஆண்டவர் அடிமைத்தன வாழ்க்கையை மாற்றி, சிறையிருப்பின் வாழ்க்கையை கர்த்தர் மாற்றி, ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கார்? புதிய வாழ்க்கையை நமக்கு கொடுத்து வைத்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லி அந்த அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அப்படி மாற்றி அமைத்தவர் இன்னும் நம்முடைய வாழ்க்கையை என்ன செய்ய போகிறார்? இனி வர காலங்களிலே மாற்றி அமைக்கப் போகிறார். ஆமென், அல்லேலூயா. மழுங்கின பற்களோடு கூட அல்ல, பழைய பற்களோடு கூட நம்ம போராடுகிறவர்களாய் இல்லாமல் புதிதும் கூர்மையான பற்கள் உள்ள ஒரு எந்திரமாய் தேவன் நம்மை மாற்றி அமைத்து நமக்கு முன்பாக இருக்கிற மலைகளெல்லாம் மிதிக்கும்படி ஆண்டவர் நம்மை உயர்த்தி நிலைநிறுத்தப் போகிறார். ஆமென், அல்லேலூயா. அந்த தேவனுக்கு நாம் மகிமை செலுத்தி ஒரு விசையாக எல்லாரும் எழுந்திருப்போம். ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, பழைய காரியங்களை எல்லாம் நீர் அகற்றி புதிய காரியங்களை எங்கள் வாழ்க்கையிலே தோன்ற செய்கிற சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர், உம்மால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று இல்லைப்பா. ஆண்டவரே, உளையான சேற்றிலிருந்து ஆண்டவரே எங்களை தூக்கி எடுத்தீரப்பா. கண்மலையின் மேல் எங்கள் கால்களை நிறுத்தினீரே ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இப்பொழுது நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நடந்து வந்த அந்த காரியங்களை நினைத்து உமக்கு நன்றி சொல்கிறோம்ப்பா.